மக்களுக்கு வணக்கம். இந்த மாதிரி நாட்டுக்கம்பு விளைச்சிருக்கிற கொல்லைக்குள்ள நடக்கிறது ஒரு தனி சுகங்க, சரிங்களா? இதில் உங்களுக்கு என்ன காட்டணும்னு நினச்சேன்னா, ஒரு நிமிஷம் இருங்க வரேன். இப்போ இந்த கம்பு விளைஞ்ச வயலில் சாயங்காலத்தில் நடக்கிறதுன்றது ஒரு அலாதி இன்பம் சுகன்றதை விட, இந்த நாட்டுக்கம்போடைய பயன், நாட்டுக்கம்பில் வந்து எப்படி தூர் அடிக்குது அப்படின்றதுக்கு உண்டான ஒரு காணொளி இது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 இருக்குது. இங்கே பாருங்க, 1, 2, 3, 4, 5, 6, 7 இருக்குது. இதில் பார்த்துக்குங்க, 1, 2, 3, 4, 5, 6 இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கம்பு. நாட்டுக்கம்புன்றதோட நல்ல கம்புனா நல்ல கம்புங்க இதுதான், சரிங்களா? நன்றி, வணக்கம்.